பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் 7 லத்தீஃபாக்களிலும் எவ்வாறு திக்ரு செய்வது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக கிபிலா பக்கம் திரும்பி அமர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும். ஒது இருப்பது சிறப்பு, ஒது இல்லாவிட்டால் பரவாயில்லை. பெண்கள் தொழுகை கடமை இல்லாத நேரத்திலும் இந்த திக்ரை செய்யலாம், செய்ய வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நாம் கிபிலா பக்கம் திரும்பி அமர்ந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு மூன்றாம் கலிமா ஒரு தடவை ஓத வேண்டும். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலில் அஸீம் ஒரு தடவை. இஸ்திஃபார் ஒரு தடவை. அஸ்தக்ஃபிருல்லாஹி ரப்பி மின் குல்லி தம்பின் வஹ்தாத்தின் வாத்துபிலே ஒரு தடவை ஓத வேண்டும். அதற்கு பின்பாக இரண்டாவது கலிமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹது லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஒரு தடவை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இவற்றையெல்லாம் ஒரு தடவை ஓதிவிட்டு கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும். உடம்பிலே பல உறுப்பு இருப்பது போல ஆத்மாவுக்கு 7 உறுப்பு இருக்கிறது. ஒன்றாவது உறுப்பு எங்கே என்று சொன்னால் இடது பக்க நெஞ்சு கீழே. இந்த போட்டோ பாருங்கள். இடது பக்க நெஞ்சு கீழே இருக்கிறது தான் 1. வலது பக்க நெஞ்சு கீழே இருக்கிறது 2. இடது பக்க நெஞ்சுக்கு மேலே மூணாவது பாயிண்ட்டு, வலது பக்க நெஞ்சுக்கு மேலே நாலாவது பாயிண்ட்டு, நெஞ்சு குழி ஐந்தாவது பாயிண்ட்டு, நெத்தி 6, உச்சந்தலை 7. ஆக 7 பாயிண்ட்ஸ் இருக்கிறது. இடது பக்கம் நெஞ்சு கீழே இது 1, இடது பக்கம் நெஞ்சு கீழே. வலது பக்கம் நெஞ்சு கீழே 2, அதுக்கு நேராக வரும், இதுக்கு நேராக வரும். ஒரு மனசுக்குள்ள ஒரு கட்டம் போட்டோம்னு சொன்னோம்னா எப்படி கட்டம் வருமோ, இடது பக்கம் நெஞ்சுக்கு மேலே 3, வலது பக்கம் நெஞ்சுக்கு மேலே 4, நெஞ்சு குழி 5. இப்போ மனசில் ஒரு கட்டம் போடுங்க, இப்படி ஒரு கட்டம் போடுங்க. இப்படி கட்டம் போட்டோம்னா ஒரு சதுரம் அப்படி போட்டிங்கன்னா 1 2 கீழே, 3 4 மேலே, கரெக்டாக நடு சென்று நெஞ்சுக்குழி 5, 1 1 இடது பக்கம், 1 2 கீழே, 3 4 மேலே, நெஞ்சுக்குழி 5, நெத்தி 6, உச்சந்தலை 7. இது 7 பாயிண்ட்ஸ் தான். இப்போ கண்ணை மூடிக்கிட்டு முதல்ல ஒரு நாள் லத்தீஃபா செய்யணும். செய்யக்கூடிய முறை என்ன சொன்னால், மூச்சை இழுக்கும்போது ஒரு மூச்சுங்கிறது என்னென்னா, உள்ளே போகிறது அரை மூச்சு, வெளியே போகிறது அரை மூச்சு. இப்போ இந்த மூச்சை திக்ரா மாத்திரம், மூச்சை இயல்பாக போயிட்டுருக்க மூச்சை நம்ம அல்லாஹ் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் திக்ரு. இது புரிஞ்சுக்கோங்க, அது இயல்பாக போயிட்டுருக்கு. நீங்கள் மூச்சு விட்டாலும் விடாட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும், அது தடுக்க முடியாது. அந்த மூச்சை திக்ரா மாற்றுறீங்க, அதுதான் என்னுடைய ரகசியம். இதுக்கு பேர் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட். ஒவ்வொரு மூச்சையும் அல்லாஹ்வுடைய திக்ரில் உள்ளே போகணும், அல்லாஹ்வுடைய திக்ரில் வெளியே போகணும். அந்த பயிற்சி தான் இந்த திக்ருடைய அடிப்படை. அப்போ மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினச்சிக்கிட்டு இழுக்கிறீங்க, நெஞ்சு கீழே இடது பக்கம் நெஞ்சுக்கு உள்ளுக்குள்ளே போகிறவா நினச்சிக்கிறீங்க. இதுக்கு பேர் கல்பு, ரூஹுடைய இதயம். இதாக இருக்குது. கல்புனா ரூஹுடைய இதயம். அல்லாஹ் நினச்சி இழுத்தாச்சு. இப்போ அரை மூச்சு உள்ளே போயிருச்சு, அல்லாஹ் உள்ளே போயிருச்சு, இன்னும் அரை மூச்சு பாக்கி இருக்குது, ஹூவும் பாக்கி இருக்குது. அல்லாஹுவை பிரிக்கிறோம், அல்லாஹுன்னு மூச்சு இழுத்தாச்சு, ஹூ பாக்கி இருக்குது. விடும்போது அந்த மூச்சு இழுத்த மூச்சை விட்டாலும் இல்லையா, விடும்போது அல்லாஹ் இழுத்த மூச்சை விடும்போது ஹூ நினச்சிக்கிட்டு அந்த இதயத்தின் மேலே கல்பு மேலே ஒன்னா லத்தீஃபா இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்ஸு, இந்த பாயிண்ட் மேலே ஹூன்னு விடணும், அடிக்கிற மாதிரி. உள்ளே போகிற மூச்செல்லாம் வெளியே அது மேலே அடிக்கிற மாதிரி விடணும் ஹூன்னு. அல்லாஹ் இழுத்துட்டேன், நாக்கில் சொல்லலை, நான் மூச்சில் தான் அல்லாஹ் இழுக்கிறேன், மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஹூன்னு அதை நினச்சி விடுறேன், அவ்வளோ பாருங்க. வாங்க, அல்லாஹ் அல்லாஹ் ஹூ. ஏன் தலையை அசைக்கணும்னு சொன்னால், மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினச்சி இழுக்கணும், தலையை உயர்த்தணும், அதை நோக்கி விடணும். அப்போ தான் அந்த பாயிண்ட் கரெக்டாக வரும். அந்த ரிதம்னு சொல்லக்கூடியது அந்த மூச்சு போகிறது அழகாக வரணும். அதுக்காண்டி தான் அந்த பயிற்சி. அந்த தலையை அசைக்கணும் கட்டாயம் கிடையாது, ஆனால் அதை சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறக்காக தான். அல்லாஹ் இழுக்கிறீங்க, ஹூன்னு விடுறீங்க. ஒன்றா லத்தீஃபா, பாக்கியெல்லாம் ஈஸி தான். ரெண்டாவது லத்தீஃபா எங்கே இருக்குது உங்களுக்கு தெரியும், வலது பக்க நெஞ்சு கீழே இருக்குது. இப்போ ரெண்டாவது லத்தீஃபா மனசில் நினச்சிக்கிட்டு அல்லாங்கிறது மாறவே மாறாது. வலது பக்கத்து இடது பக்கம் நெஞ்சு கீழே கல்புல தான் இழுக்கணும், அதான் இதயம். அல்லாஹ் இழுத்துட்டு ஹூவா என்ன செய்றீங்க, இடது பக்க நெஞ்சு வலது பக்கம் நெஞ்சு கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது லத்தீஃபாவில் ஹூவை விடுறீங்க. இதுக்கு பேர் ரூஹு, இதுக்கு பேர் ரூஹு. அல்லாஹ் இழுக்கிறீங்க, ஹூனிக்கு விடுறீங்க, அவ்வளோதான்.
அல்லாஹ் இங்கே தான் இருக்கிறேன், ஹூ மட்டும் தான் இங்கே விடுறேன் பாருங்க. மனசுக்குள்ளே தான் எல்லாமே. அல்லாஹ் இருக்கிறது மனசுக்குள்ளே தான், ஹூ விடுறது இங்கே தான். அல்லாஹ் எழுதிட்டேன், ஹூ இங்கே விடுறேன். ஹூ மட்டும் தான் மாறுது, அல்லாங்கிறது மாறவே மாறாது. அல்லாஹ் who, Allah who. இப்போ ரெண்டாவது லத்தீஃபா முடிஞ்சுச்சு. அதே மாதிரி மூணாவது லத்தீஃபா அதே மாதிரி தான். மூணாவது லத்தீஃபா எங்கே இருக்குது? இடது பக்கம் நெஞ்சுக்கு மேலே இருக்குது. அல்லாங்கிறது இந்த இடம் தான், மாற்றக்கூடாது. அல்லாஹ் எடுத்து மூணாவது லத்தீஃபா பேர் என்னன்னு சொன்னால் சிர்ரி. சிர்ரி ரகசியமானது, ரொம்ப ரகசியமான இடம். அல்லாஹ் அதுக்கும் இங்கே விடுறீங்க. இது 5 நிமிஷம். நாலாவது லத்தீஃபா அல்லான்னு எப்பவும் போல் ஒன்றில் கல்வி எழுதிட்டு வலது பக்கம் நெஞ்சுக்கு மேலே, இதுக்கு பேர் ஹஃபி, மிக ரகசியமானது. இந்த இடத்துல ஹூன்னு விடுறீங்க. அல்லாங்கிறது மாறாது, ஹூ மட்டும் தான் மாறுது, கவனிங்க. இதுக்கு பேர் ஹஃபி. ஹஃபினா மறைவானது, ரகசியமானது. இப்போது 4 முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது இங்கே நெஞ்சுக்குழி. இப்போ எப்போதும் போல அல்லான்னு ஒன்றில் இழுத்து நெஞ்சுக்குள்ளே ஹூன்னு விடுறீங்க, அவ்வளோதான். அடிக்கிறீங்க, அடிக்கிற மாதிரி விடுறதுன்னா அடிக்கிறேன்னு அர்த்தம். அது மாரி அடிக்கிற மாதிரி செய்யணும், அடிக்கணும். இப்போ உள்ளேன்னு அல்லாஹ் போது ஹூ மேலே அடிக்கிறீங்க. ஆறாவது லத்தீஃபா எங்கே இருக்குது? நெத்தியில் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். எப்போதும் போல் அல்லான்னு மூச்சை இழுத்து நெத்தி வழியாக ஹூ வெளியே போய் நினைக்கிறீங்க, அவ்வளோதான். உள்ளே போகிற மூச்சு அல்லா, நெத்தி வழியாக போகிற மூச்சு ஹூ. நெத்தி வெளியே அதை மட்டும் வெளியாக்குறீங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லான்னு உள்ள எடுத்து நெத்தி வழியாக ஹூ வெளியாக்குறீங்க. இப்போ 6 முடிச்சு. 7ங்கிறது வந்து உடம்பு முழுவதும் அந்த ஹூங்கிறது போகும். அதுக்கு நம்ம என்ன நினைக்கிறோன்னு சொன்னால், அல்லாஹ் எடுத்து ஹூ இங்கே அடிக்கும்போது உடம்பு முழுவதும் அல்லாஹ் ஹூன்னு போகுது, ஹூ போகுதுன்னு நினச்சிக்கணும். இதுக்கு பேர் சுல்தான் அதுக்கார். நெத்திக்கு பேர் நஃப்ஸு, நெஞ்சுக்குழிக்கு பேர் அஞ்சாவது லத்தீஃபா பேர் அஹ்ஃபா. நெத்திக்கு பேர் ஏழாம் லத்தீஃபா பேர் நப்சு, நெத்திங்கிறது ஆறாம் லத்தீஃபா நப்சு. ஏழாம் லத்தீஃபா வந்து உச்சந்தலை, அதுக்கு சுல்தான் அதுக்கார். சுல்தான் அதுக்கார்னு சொன்னால் திக்ருடைய அரசன். நம்ம இந்த ஏழாம் லத்தீஃபா செய்யும்போது உடம்பு முழுவதுமே அல்லாஹுன்னு சொல்ல ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் திக்ருடைய அரசன் பேர். அதுக்கு பேர் சுல்தான் சொன்னால் அரசன், அதுக்கார்னு சொன்னால் திக்ருகள், திக்ருடைய அரசன் இந்த ஏழாம் லத்தீஃபா. அது செய்யக்கூடிய முறை என்ன சொன்னால், எப்பவும் போல அல்லாஹ் எடுத்து ஊ நீங்கள் அடிக்கிறது உடம்பு முழுவதும் பூ அடிச்சுக்கணும். தலையிலேருந்து உச்சங்கால் வரையிலையும் அப்படியே இறங்கி எப்படி தண்ணியை ஃபுல்லாக விட்டோம்னு சொன்னோம்னா உடம்பு முழுவதும் போகுதோ அதே மாதிரி உள்ள உடம்பு முழுவதுமே ஒவ்வொரு செல்லும் கோடிக்கணக்கான செல்லும் ஹூன்னு சொல்லி நினச்சிக்கணும். அதுதான் சுல்தான் அதுக்கார். இது மிகவும் பயங்கரமான, மிகவும் மிகவும் எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ரொம்ப திக்ர். இந்த திக்ர் ஒவ்வொரு செல்லும் சில பேருக்கு இது செய்யும்போது, புதுசாக செய்யும்போது உடம்பெல்லாம் ஷாக் அடிக்கிற மாதிரியும் உடம்பெல்லாம் விறுவிறுன்னு ஏற மாதிரி இருக்கும். ஏன்னா உடம்புல உள்ள அத்தனை செல்லுகளையும் இது என்ன செய்யுது, சுத்தம் செய்கிறது. அதனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப சக்தி வாய்ந்த இருக்கிறது ஏழாம் லத்தீஃபா. அப்போ எப்படி செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ் எடுத்துக்கிட்டு எப்பவும் போல் பூ நீங்கள் அடிக்கிறீங்க, அடிக்கும்போது உடம்பு முழுவதும் பூ அடிச்சுக்கிறீங்க, அதான் முக்கியம். ஒரு தடவை நினச்சா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அப்புறம் அந்த கவனம் இங்கே வச்சு உடம்பு நினச்சா ஆட்டம் போயிட்டே இருக்கும். இசைக்கு பாருங்கள், ஏழாம் லத்தீஃபா அல்லாஹ் எடுத்து உடம்பு முழுவதும் புறமாக நினச்சிக்கிறீங்க. அல்ல இந்த உச்சந்தலை மூலமாக உச்சந்தலையிலேருந்து உடம்பு முழுவதும் புறமாக நினச்சிக்கிறீங்க. அல்லாஹ் எடுத்து இங்கே அடிக்கிறீங்க, அடிக்கிறது உடம்பு முழுவதும் போல நினச்சிக்கிறீங்க. அதுதான் ஏழாம் லத்தீஃபா. ஏன்னா இந்த ஏழாம் லத்தீஃபாவில் வந்து சில பேருக்கு இது எப்படிங்கிறது புரியாமல் இருக்குது. அதுக்கான திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏழாம் லத்தீஃபாங்கிறது வந்து இங்கே அடிக்கும்போது அது உடம்பு முழுவதும் போக நினச்சிக்கணும். உடம்பு முழுவதும் அது என்ன செய்யுது, அந்த ஜுவாலை அல்லாங்கிற பேருடைய அந்த ஜுவாலையாகப்பட்டது, அந்த வெளிச்சமாகப்பட்டது பிரகாசமாக போயிட்டே இருக்குது. அகக்கண் உள்ளவங்க பார்த்தாங்கன்னு சொன்னால் இந்த ஏழாம் லத்தீஃபா செய்யும் பொழுது ஒரு லைட்டு ஆகப்பட்டு உடம்பு லைட் உடம்பு மனுஷன் உடம்புலேருந்து வெளிச்சம் அப்படியே ஃபுல்லாக போகிறத அவங்க பார்ப்பாங்க, நேச்சுரலாக பார்ப்பாங்க. அப்போது எல்லாம் எடுத்து இங்கே விடுறீங்க. ஏழு எல்லாம் ஒவ்வொன்றும் 5 நிமிஷம் செஞ்சு முடித்து விட்டு அதுக்கப்புறம் திரும்ப முடிக்கிறதுக்கு முன்பாக ஒன்றா லத்தீஃபா கல்பு அது என்ன செய்றீங்க, எல்லாம் எடுத்து ஹூன்னு விடுறீங்க. இப்போ ஒவ்வொரு லத்தீஃபா 5 நிமிஷம் செஞ்சீங்கன்னா 7 5 35 நிமிஷம். திரும்ப கல்பில் ஒன்றா லத்தீஃபா செய்யும்போது ஒரு நிமிஷம் செஞ்சால் போதும். முடிக்கும் போது திரும்ப ஃபஸ்ட்டுக்கு எங்கே புறப்பட்டோமோ அங்கே முடிக்கிறோம். அல்லா எடுத்து அதிலே ஹூன்னு விடுறோம். இது ஒரு நிமிஷம். அடுத்து முராக்கபா. முராக்கபாங்கிறது என்னென்னு சொன்னால் அமைதியாக உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது, பெருசாக இருக்குதுன்னு நினைக்கணும். ஏன்னா நம்மை சுற்றியே அரிசி இருக்குது, அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது. அந்த அரிசியிலேருந்து நீ என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ் எப்பவும் போல் ஒன்றா லத்தீஃபார் இழுத்து கல்பு இழுத்து அல்லாஹ் இழுத்து அரிசி நோக்கி ஹூ அனுப்புறீங்க. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அமைதியாக செய்றீங்க, இயல்பான மூச்சில் அல்லாஹ் இழுத்து அரிசி நோக்கி ஹூ அனுப்புறீங்க. அந்த அரிசியில் ஹூ பட்டுட்டு அங்கேருந்து வெளிச்சம் உங்கள் இதயத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இதுதான் ஏழாம் லத்தீஃபா. இதுதான் வந்து முராக்கபல் அர்ஷுன்றது. இதுக்கு பேர் ராபித்துல் அர்ஷ் அப்படிம்பாங்க. ராபித்துல் அர்ஷுன்னு சொன்னால் அல்லாவுக்கும் நமக்கும் அல்லாவுடைய அர்ஷுக்கும் இடையில ஒரு தொடர்பை உண்டாக்குறது. இது மிக எந்த அளவுக்கு சொன்னால் உயர்ந்த ஒரு நிலை இது முராக்கபா. அமைதியாக உட்காந்துக்கிட்டு இயல்பான மூச்சு செஞ்சுக்கணும். இருங்க, அல்லாஹ் இருக்கிறீங்க, அர்ஷ நோக்கி அனுப்புறீங்க, அது மட்டும்தான். இது அமைதியாக செய்யுங்க. உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், அரிசி நோக்கி போகிற மூச்சு ஹூ. அந்த அரிசிலேருந்து அரிசியில் அந்த ஹூ போட்டுட்டு வெளிச்சம் உங்கள் இதயத்தை நோக்கி வரமா நினச்சிக்கோங்க. சில பேருக்கு அந்த காட்சிகள்லாம் அந்த வெளிச்சமெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் அந்த ரூஹுக்கு அந்த வெளிச்சம் வந்துக்கிட்டே இருக்கும். இது 5 நிமிஷம் செய்கிறீங்க. இது செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட துவா செஞ்சுட்டு சஜரா ஓதிக்கிட்டு துவா முடிச்சுக்கிறீங்க. சஜரான்னு சொன்னால் இலாஹி முஹம்மத் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ தாவூதாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ஜுனைத் பக்தாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ உபைதுல்லாஹ் யஹ்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ அப்துர் ரஹ்மான் ஜாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ முஹம்மது சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ஷேக் ஹாஜா லதீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ஷேக் அப்துல் ரஹீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ஷேக் அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வ ஷேக் முஹம்மது அக்ரம் தாமத்துல்லாஹி பரக்கத் அஜ்மஈன் என்று சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த திக்கரை முடிக்கணும். ஒவ்வொரு பேரையும் சொல்லும்போது இலாஹி முஹம்மது சொல்லிக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.